அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதிர்பாராத வகையில் திடீர் பணவரவு ஏற்படுவதற்காக ஒரு எண் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த முறை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உடனடியாகவே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து கதையல்ல, உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களும் இன்னொருத்தங்க எங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்களும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களுக்குமே உடனடியாக வந்து இது பலன் கொடுத்த ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது நமக்கு வர வேண்டிய தொகை தான், ஆனால் இது வந்து வராது அப்படின்னு சொல்லி நினச்சி விட்டுருப்போம். ஆனால் அந்த மாதிரி ஒரு தொகையே அவங்களுக்கு இந்த முறையை பயன்படுத்தி 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில ஆன்மீக பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு பலன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வந்து தாமதமாகும். மேலும் அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பூஜை அறையை சுத்தம் பண்ணணும், சாமி படங்களை சுத்தம் பண்ணணும், பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கணும், இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடும் சுவிட்ச் வேர்டும் பார்த்திங்கன்னா நமக்கு உடனடியாகவே வந்து பலன் கொடுத்துரும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இருக்காது. அதனால் யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை வந்து செய்யலாம். ஒன்றே ஒன்று வந்து தேவைப்படுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி மீது வச்சிருக்கிற நம்பிக்கை. இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கறத யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. அதே சமயத்தில் பிரபஞ்சம் தடுக்கணும்னு நினைக்கிற ஒன்றை யாராலையும் வந்து கொடுக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தி, அதாவது விவரிக்கவே முடியாத ஒரு பெரிய சக்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். அத்தகைய இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி தான் இந்த முறையை வந்து நம்ம செய்ய போகிறோம். இது எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் செய்யணும். அதாவது சண்டே தான் வந்து செய்யணும். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறீங்க, நாளைக்கு பார்க்குறீங்க, இல்லை 2 நாள் கழித்து பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அந்த நாளில் வந்துட்டு இதை செய்யுங்க. நான் விளையாட்டுக்குன்ட்டு சொல்லிங்க, நான் வந்து இந்த முறையை ஒரே ஒரு முறை வந்து செஞ்சு பார்த்தேன். எனக்கு அந்த பணம் கிடைக்கும்னே நான் கொஞ்சம் கூட வந்து நினச்சி பார்க்கல. திடீர்னு வந்து எனக்கு கொஞ்சம் பணம் இல்லைங்க, எனக்கு வந்து 6 lakhs வந்து கிடச்சிச்சு. அதாவது அது எப்படியும் எனக்கு ஃப்யூச்சரில் கிடைக்க வேண்டியது தான். ஏன்னா அது வந்து எங்கள் அம்மாவுடைய சொத்து. ஆனால் அதில் கொஞ்சம் பிரச்சனை வந்து இருந்துட்டு இருந்தது. அது வந்து எனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் தோணலை, இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த முறையை நான் செஞ்ச எனக்கு ஒரு 3 மணி நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 12 மணிக்காட்டம் ஞாயிற்றுக்கிழமை எழுதினேன். எனக்கு ஒரு 3, 3:30 அப்படிங்கும்போது என்னுடைய அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உனக்கான அமௌண்ட்டை வந்து நான் உன் பேரில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரூஃப் வந்து அனுப்புகிறாங்க.
எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு, எப்படி இவ்வளவு வேகமாக வந்து இந்த சக்தி வந்து வேலை செஞ்சுச்சு. அதுவும் நான் அந்த எதிர்பார்க்காத சமயத்தில் எதிர்பார்க்காத ஒரு பெரிய அமௌண்ட்டுன்னே சொல்லலாம். 6 லட்சங்கிறது ஒன்றும் சாதாரண அமௌண்ட்டு கிடையாது இல்லையா? அது வந்து எனக்கு என் பேரில் கிரெடிட் ஆகிருக்குது, என் பேரில் டெபாசிட் ஆகிருக்கு அப்படிங்கும்போது அது எவ்வளவு பெரிய விஷயம்னு நினச்சி பாருங்களேன். அதனால் இதை வந்து நான் மற்ற சகோதரிகள்கிட்டையும் சொன்னதுக்கப்புறமா தான் அவங்களும் செஞ்சு பார்த்தாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு கிடைச்ச பலன்களையும் எனக்கு உடனேவே வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. தங்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கே வந்து ஒரு பெரிய மனசு வேணும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் இப்போ நான் சொல்கிற மெத்தடு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். சரி, யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பணத்தேவை இருக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. திடீர் பணவரவு உண்டாகணும், ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே கண்டிப்பாக வந்துட்டு இதைய ட்ரை பண்ணுங்க. பெண்கள் வந்து இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். சண்டேனா வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் சிலர் செய்வாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ லீவ்னால இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது அவுட்டிங் போயிருக்கீங்க, அந்த சமயத்தில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அங்கேருந்தும் கூட நீங்கள் வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. எனக்கு வந்து இதுக்கு மேலே எப்படி வந்து இதை சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு வந்து 100% இம்மீடியட் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லுவேன். சரி, இதை செய்யறதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து ஆரஞ்சு கலர் தான் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து எங்ககிட்ட அந்த கலரில் இல்லை ப்ளூ பயன்படுத்தலாமா ரெட் பயன்படுத்தலாமான்னு வந்துட்டு கேட்காதீங்க. ஆரஞ்சு பயன்படுத்துனீங்கன்னா உடனடி ரிசல்ட் கிடைக்குது. என்னோடய அனுபவத்துலேயும் வந்துட்டு நான் சொல்கிறேன். அதை எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. டிவி பார்த்துட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ வந்து நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணக்கூடாது. மனசு முழுக்க இந்த பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கணும். இந்த இடத்துல இந்த மெத்தடு ஒர்க் ஆகுமா ஆகாதா, எழுதுனா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா உடனேவே வந்து பலன் கிடைக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப நான் இதே பாயிண்ட்டே வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதே சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் அதை இந்த நேரத்தில் நீங்கள் துளி அளவும் நினைக்கவே கூடாது. ரொம்ப வந்து மைண்டை ஃப்ரீயாக வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப க்ளீனாக இருந்துச்சுன்னா தான் மெத்தட் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். இதுக்கு வந்து நீங்கள் டீப் ப்ரீத் எடுத்துக்கிறது, தண்ணி குடிக்கிறது, பிடிச்ச மாதிரி பாட்டு கேட்கறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இதெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா வந்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பரபர பரன்ட்டு தேய்ங்க. அதே சமயத்தில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் உட்காந்துட்டு செய்யுங்க. உட்காந்துட்டு செய்யும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நின்றுக்கிட்டு வந்து செய்யாதீங்க.
இப்போ நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம கையில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான சூடு வந்து பரவும். அந்த சூடு தான் இந்த மெத்தடை வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது உள்ளங்கையில் நான் இப்போ சொல்கிறத வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கணும். எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இடைவெளியே விடாத ஒரு பெரிய வட்டம் வந்து நீங்கள் போட்டுக்கணும். சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். அதுக்குள்ளே இப்போ நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதணும், சொல்லணும். ஒரு முக்கியமான விஷயம், இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த மாதிரியோ இல்லை வடக்கு பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு செய்யும்போது நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ அந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதணும். நான் இப்போ எங்கே கேபிட்டல் லெட்டர் போட்டிருக்கிறனோ அங்கே நீங்கள் கேபிட்டல் லெட்டர் போடுங்க. எங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்கனோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஸ்பேஸ் கொடுங்க. கேஷ் கேபிட்டல் சி போட்டு எழுதுங்க. CASH cash, கொஞ்சம் இடைவெளி விட்டு ஃப்ளோ கேபிட்டல் எஃப் போடுங்க. LOW cash flow, இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த நம்பரை எங்கெங்கெல்லாம் இடைவெளி விட்டு எழுதிக்கணும் அதே மாதிரி வந்து நீங்கள் எழுதணும். அதே மாதிரி இந்த நம்பரை நீங்கள் தனித்தனியாக தான் சொல்லணும், சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடாது. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 318, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. 612, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. 518, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. 714. இதுதாங்க. இதை வந்து நீங்கள் எழுதணும், சொல்லணும். இப்போ சொல்லும் போதும் 318 அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. 318 அப்படின்னு தனித்தனியாக தான் வந்து சொல்லணும். அதாவது திடீர் பணவரவுக்காக பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கோடை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் இதை வந்து நீங்கள் தனித்தனியாக சொல்லணும். இதை வந்து எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை இன்றைக்கி நாள் முழுவதும் பாருங்கள். நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இதை சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள், இதை நம்பரையும் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு எதிர்பாராத பணம் கிடைச்சா நீங்கள் எந்த மாதிரி சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை வந்து கொண்டு வாங்க. நான் வந்து என்னுடைய அம்மா எனக்கு தருவாங்கன்ட்டுலாம் நினைக்கல. திடீர்னு எனக்கு எப்படியாவது பணம் கிடைச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி கற்பனை தான் பண்ணி பார்த்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மூலமாகவே எனக்கு வந்து அது கிடச்சிருச்சு. நீங்களும் வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் வர மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துலேயே கிடச்சிருக்குது. எனக்கு வந்து ஒரு 3 to 4 hours வந்து ஆச்சு. அது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.